அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு.
அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகு. கற்றதனால் ஆய பயனென்கொல் வாலறிவன் நற்றாள் தொழார் எனின். வேண்டுதல் வேண்டாமை இலான் அடி சேர்ந்தார்க்கு யாண்டும் இடும்பை இல. தனக்கு உவமை இல்லாதான் தாள் சேர்ந்தார்க்கல்லால் மனக்கவலை மாற்றல் அரிது. அறவாழி அந்தணன் தாள் சேர்ந்தார்க்கல்லால் பிறவாழி நீத்தல் அரிது. பிறவிப் பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவன் அடி சேராதார். வள்ளுவப் பெருந்தகையுடைய அருள் வாக்கிலே பொருட்பால் என்ற தலைப்பிலே அரசியல் என்ற ஒரு பிரிவில் 61வது அதிகாரமாகிய மடியின்மை. மடியின்மை என்றால் சுறுசுறுப்பின்மை அல்லது சோம்பேறித்தனம், சோம்பல். சோம்பல் என்பது என்னென்ன விளைவுகளை ஏற்படுத்தும் என்பதை வள்ளுவர் இந்த அதிகாரத்திலே சொல்கிறார். குடியென்னும் குன்றா விளக்கம் மடி என்னும் மாசுற மாய்ந்து கெடும். ஒருவன் வந்து பிறந்த குடி என்னும் அணையா விளக்கானது சோம்பல் என்னும் மாசு படர படர ஒளிமங்கி முடிவில் அணைந்தும் போய்விடும். மடியை மடியா ஒழுகல் குடியை குடியாத வேண்டுபவர். தாம் பிறந்த குடியை மென்மேலும் உயர்த்த, குடியாக உயர்த்த விரும்புபவர்கள் சோம்பலை அறவே விலக்கி முயற்சியாளராக விளங்க வேண்டும். மடிமடி கொண்டொழுகும் பேதை பிறந்த குடிமடியும் தன்னினும் முந்து. விலக்க வேண்டிய சோம்பலை தன்னிடத்தே கொண்டிருக்கும் அறிவற்றவன் பிறந்த குடியின் பெருமையானது அவன் அறிவதற்கு முன்பாகவே அழிந்துவிடும். குடிமடிந்து குற்றம் பெருகும் மடிமடிந்து மாண்ட உஞ்சற்றிலர்க்கு. சோம்பலிலே ஆழ்ந்துவிட்டு சிறந்த முயற்சிகளிலே ஈடுபடாமல் இருப்பவருடைய குடிப்பெருமையும் குற்றமும் நாளுக்கு நாள் பெருகும்.
குடி பெருமையும் கெட்டு குற்றமும் நாளுக்கு நாள் பெருகும். நெடுநீர் மறவி மடிதுயில் நான்கும் கெடுநீரார் காமக்கலன். சோம்பல் எதையும் தாமதமாகவே செய்தல், மறதி, தூக்கம் என்னும் நான்கும் தாம் அழிந்துவிடக் கருதும் தன்மை கொண்டவர்கள் விரும்பி ஏறும் கப்பல்களாகும். அது சோம்பல், எதையும் தாமதமாகவே செய்தல், மறதி, தூக்கம், இது நான்கும் நாம் அழிந்துவிடக் கருதும் தன்மை கொண்டவர்கள் விரும்பி ஏறும் கப்பல்களாகும். சரி. படியுடையார் பற்றமை கண்ணும் மடியுடையார் மாண்பயன் எய்தல் அரிது. நாடாளும் தலைவருடைய தொடர்பு இயல்பாக வந்து கிடைத்த காலத்திலும் சோம்பல் உடையவர்கள் அதனால் எந்தவிதமான சிறந்த பயனையும் அடைவதில்லை. இடிபுரிந்து எல்லஞ்சொல் கேட்பர், மடிபுரிந்து மாண்ட உஞ்சற்றிவர். சோம்பலை விரும்பி நல்ல முயற்சிகளை கைவிடுபவர்கள் கடுமையாக பிறர் இகழ்ந்து பேசுகின்ற சொற்களை கேட்கின்ற நிலையை அடைவார்கள். மடிமை குடிமைக்கண் தங்கி தன் ஒன்னார்க்கு அடிமை புகுத்திவிடும். நல்ல குடியிலே பிறந்தவனிடம் சோம்பல் என்பது சேர்ந்து விடுமானால் அது அவனை அவன் எதிரிகளுக்கு விரைவில் அடிமைப்படுத்திவிடும். குடியாண்மையுள் வந்த குற்றம் ஒருவன் மடியாண்மை மாற்றக் கெடும். ஒருவன் தன்னிடம் உள்ள சோம்பலை ஒழித்து விட்டால் என்றால் அவன் தன் குடும்பத்தை நடத்துவதில் ஏற்பட்ட குற்றங்கள் எல்லாம் நீங்கிவிடும். மடியிலா மன்னவன் எய்தும் அடியளந்தான் தா ஐயதெல்லாம் ஒருங்கு. சோம்பல் இல்லாத அரசன் தன் அடியாலே உலகத்தை அளந்த திருமால் தாவிய நிலப்பரப்பு எல்லாம் தானும் தன் முயற்சியால் ஒருங்கே பெற்று விடுவான். இந்த கடைசி குறளில் பாருங்க, ஒரு அருமையான கருத்தை சொல்லுவார். இதுதான் நமக்கு வள்ளுவனை வந்து வள்ளுவனும் வைணவம்ங்கிறதுல ஒரு ஒரு உதாரணமாகவே தெரியுது. வள்ளுவன் வந்து இப்போ சில பேர் வந்து வள்ளுவன் வந்து கிறிஸ்தவ மதத்தை தழுவி எழுதிக்காங்க. இதில் பாருங்கள், வள்ளுவன் இந்து மத கருத்துக்களை உயர்த்தி பிடிக்கிறாருங்கிறது பல சான்றுகள் இருந்தால் கூட இங்கே அவர் அழகாக சொல்றார். மடியிலா மன்னன் எய்தும் அடியளந்தான் தாய எல்லாம் ஒருங்கு. சோம்பல் இல்லாத அரசன் தன் அடியாலே உலகத்தை அளந்த திருமால் தாவிய நிலப்பரப்பு எல்லாம் தானும் தன் முயற்சியால் ஒருங்கே பெறுவான். அதாவது ஓங்கி உலகளந்த உத்தமனா பெருமாள் வந்து 3 அடி உலகத்தில் உலகத்தை பூரா அளந்து நான் தான் இந்த உலகத்துக்கு அதிபதினு நிரூபித்தான். சோம்பல் இல்லாத ஒரு அரசன் இந்த உலகத்தையே தன்னுடைய ஆட்சியின் கீழ் தன்னுடைய குடைக்கு கீழ் கொண்டு வருவான்னு இங்கே திருமாலை உதாரணம் காட்டுறார். சரி, இப்போ நமக்கு புரிகிற மாதிரி சமீப காலத்தில் பார்ப்போம். சோம்பலை பற்றி நம்ம கவிஞன் ஒருத்தர் எழுதியிருக்கார், பட்டுக்கோட்டை. தூங்காதே தம்பி தூங்காதே, நீ சோம்பேறி என்னும் பெயர் வாங்காதே, தூங்காதே தம்பி தூங்காதே, நீ தாங்கிய உடையும் ஆயுதமும் பல சரித்திர கதை சொல்லும் சிறைக்கதவும், சக்தி இருந்தால் உன்னை கண்டு சிரிக்கும் சத்திரம்தான் உனக்கு இடம் கொடுக்கும், தூங்காதே தம்பி தூங்காதே. தூக்கத்தினால என்னென்ன ஆகுங்கிற பின்னால சொல்லுவான். ஓர் பள்ளியில் தூங்கியவன் கல்வி இழந்தான், ஒரு படைதனில் தூங்கியவன் புகழ் இழந்தான், கடைதனில் தூங்கியவன் முதல் இழந்தான். அப்படி வரிசை என்னென்னலாம் இழப்பானு. இன்னும் பொறுப்புள்ள மனிதர்கள் தூக்கத்தினால் பல பொல்லாத வேலையெல்லாம் தூங்குதம்மா, தூங்காதே தம்பி தூங்காதே, நீ சோம்பேறி என்னும் பெயர் வாங்காதே, தூங்காதே தம்பி தூங்காதே. இது பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் எழுதினது. அவர் பட்டுக்கோட்டையில் பாட்டுக்கோட்டை. அவ்வளோ அருமையான கருத்துக்கள். அதுக்கு தான் பள்ளுவன் இங்கே ஒரு அதிகாரத்தையே கொடுத்துருக்கார். இந்த அரசனாக இருப்பவனுக்கு இந்த சோம்பல் என்பது அவனை சீக்கிரமே அடிமையாக்கிவிடும். அதனால தான் அந்த காலத்தில் அரசர்கள்லாம் என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டால், எல்லாரும் தூங்கக்கூடிய நேரத்தில் கூட தான் மாறுவேடம் அணிந்து மக்கள் தன்னை பற்றி என்ன பேசிக்கொள்கிறார்கள் என்பதை இரவு நேரத்தில் போய் அறிந்து வருவார்கள்.
சரி, ராமாயணத்தில் சோம்பல் இருக்கா? சோம்பலுக்குன்னு படைக்கப்பட்ட பாத்திரம் யாருன்னா கும்பகர்ணன் தெரியும். அவன் தான் தவம் இருந்தான். நித்தியத்துவம்னு கேட்கறதுக்கு பதிலாக நித்திரைத்துவம்னு கேட்டான். அதனால் 6 மாதம் தூங்கி கொண்டு இருந்தான். மகாவீரனாக இருந்தால் கூட தன்னுடைய நேரத்தில் பாதி, தன்னுடைய ஆயுளில் பாதியை தூக்கத்தில் கழித்ததனால் அவனை தூக்கத்தில் எழுப்பி, பாதியில் எழுப்பி அவனை கொண்டு வந்து போருக்கு அனுப்புவார்கள். அது போரில் தோற்று விடுவான். சரி, கதாநாயகனுக்கே இந்த தூக்கம் எப்படி ஆகுதுன்னு பார்ப்போம். நாம் நடைமுறையில் சொல்லும்போது சாப்பாட்டு ராமன்னு கேலி பண்ணுவோம் ஒருத்தனை. யாராவது அதிகமாக சாப்பிட்டான்னா அவனை சாப்பாட்டு ராமன்னு கேலி பண்ணுவோம். அதுக்கு இது ஒரு விந்தையான விஷயம் என்னென்னா, ராமன் ராமாயணத்தில் எங்கேயுமே சாப்பிடவே இல்லை. சாப்பாட்டுக்காக எடுத்த அவதாரம் என்னென்னா கிருஷ்ண அவதாரம் தான். அவன் தான் எல்லா இடத்துலையும் விரும்பி விரும்பி சாப்பிட்டான். எல்லா இடத்துலையும் திருடி பால், தயிர், வெண்ணெய் எல்லாம் திருடி சாப்பிட்டான். எல்லார் இடத்துலையும் விருந்து சாப்பிட்டான். எல்லா வீட்லேயும் விருந்து சாப்பிட்டான். ஏழை வீட்டில் இருந்து எல்லா வீட்லேயும். ராமன் தன்னுடைய வாழ்நாளில் ருசித்து சாப்பிட்டதாக கிடையவே கிடையாது. அரண்மனையில் வாழ வேண்டிய நேரத்தில் காட்டுக்கு போயிட்டான். அப்புறம் அரசாட்சி காட்டுக்கு போய் 14 வருஷம் காட்டில் இருந்தான். காட்டில் வெறும் பழங்களையும் கனிகளையும் தேன் இது மாதிரி இதை சாப்பிட்டு வந்தானே தவிர ருசியான உணவோ இதோ சாப்பிடல. ஆனால் அவனுக்கு போய் சாப்பாட்டு ராமன்னு நடைமுறையில் பழக்கத்தில் சொல்ல வாங்க. ஏன்னு கேட்டால், ராமன் வந்து போகும்போது பரத்வாஜ மகரிஷி கூப்பிடுறார். பரத்வாஜ மகரிஷி உணவு, அவருடைய பரத்வாஜ மகரிஷியுடைய ஆசிரமத்தில் உணவு படைக்கிறதுல ரொம்ப சிறப்பாக இருக்கும். சிறப்பாக விருந்து கொடுக்குறவர் பரத்வாஜ மகரிஷி. இப்போ அதனால தான் கேலியாக சொல்லுவோம், பரத்வாஜ மகரிஷியில் கோத்திரத்தில் உள்ளவர்களெல்லாம் விருந்து படைப்பதில் வல்லவர்கள், பரத்வாஜ கோத்திரத்தில் இருப்பவர்கள். அந்த பரத்வாஜ மகரிஷி போகும்போது ராமன்கிட்ட சொல்கிறார், நீ என்னுடைய ஆசிரமத்தில் சாப்பிட்டுட்டு போகணும், நல்லா விருந்து வச்சுருக்கேன்னார். இப்போ ராமன் என்ன சொன்னான்னா, இல்லை நான் இப்போ துறவு பூண்டிருக்கேன், 14 வருஷம் நான் எதுவுமே ருசியான உணவெல்லாம் சாப்பிடக்கூடாது, ஆகவே நான் போகிறேன், காய்கனிகளை தான் சாப்பிடணும். ஏன்னா வாங்கின வரம் அப்படி, ஆழிசூழ் உலகெல்லாம் பரதனையால் நீ போய் தாயிரம் சடைகள் தாங்கி தாங்கரும் தவம் மேற்கொண்டு புழி வெங்கானம் நன்னி புண்ணிய துறைகளாடி 7 2 ஆண்டில் வா.
என்று அரசன் என்றால் நான் நல்லா தவ வேடம் போட்டிருக்கேன், அதனால் இப்போ நான் ருசியான உணவெல்லாம் சாப்பிடக்கூடாது, என்னுடைய 14 வருட இதை முடித்து விட்டு வரும்போது பார்ப்போன்ட்டு போயிட்டான். போனவன் திரும்ப எல்லா ராவண யுத்தமெல்லாம் முடிந்து விட்டு சீதை லக்ஷ்மணனோட திரும்புகிறான் ராமன். திரும்போது பரத்வாஜ ஆசிரமத்துக்கிட்ட அவருடைய புஷ்ப விமானம் போகும்போது அந்த புஷ்ப விமானம் கீழே இறங்கிடுது. ஏன்னா வாக்கு கொடுத்துருக்கானா இல்லையா, நான் வரும்போது சாப்பிட்றேன்னு. பரத்வாஜ மகரிஷி ஆசிரமத்தில் வந்த உடனே உடனே பரத்வாஜர் அவர்களுக்கெல்லாம் நல்ல விருந்து கொடுக்கிறார். இந்த விருந்தை சாப்பிட்ட ராமன் நல்ல விருந்து, ரொம்ப நாளாக சாப்பிடவே இல்லை, காய்கனியாக சாப்பிட்டவன் பரத்வாஜருடைய உபசரிப்பில் நல்ல விருந்து சாப்பிட்டுட்டு தூங்கிட்டான். தூங்கின உடனே எழுந்து பார்த்தா 14 வருடம் முடிஞ்சு விட்டது, இன்னும் ஒரு நொடி பொழுது தான் பாக்கி. அப்போ பதறான் ராமன், ஐயோ நாங்கள் 14 வருஷத்தில் இந்நேரம் திரும்பாவிட்டால் பரதன் அக்னி மூட்டி நான் அக்னி பிரவேசம் பண்ணிடுவேன்னு பரதன் சொல்லியிருக்கானே, என்ன பண்ணுறதுன்னு. உடனே ஆஞ்சநேயரை அனுப்பி, நீ உடனே காற்றின் வேகத்தில் பறந்து போய் நான் வந்து விடுகிறேன் என்று சொல்லி பரதனை அக்னி பிரவேசம் பண்ணாமல் தடுத்து நிறுத்தணும்னு சொல்லி அனுப்புவான். ஆஞ்சநேயர் போய் நந்தி கிராமத்தில் போய் தன்னை அறிமுகப்படுத்தி கொண்டு, ஏன்னா தெரியாது ஆஞ்சநேயரை பரதனுக்கு தெரியாது, தன்னை அறிமுகப்படுத்தி கொண்டு நான் ராம், அவர் எப்படி சீதையை பார்க்கும்போது ராம்னுட்டு குதித்து விட்டு சீதையை காப்பாற்றினானோ அதே மாதிரி இங்கே பரதன் அக்னி குண்டத்தை மட்டும் இறங்க போகிற நேரத்தில் ராம்னுட்டு இறங்கின உடனே பரதன் வந்து நம்ம அண்ணாவுடைய ராம் ராமன் ராம்ங்கிற குரல் கேட்குறதே அப்படின்னு நிறுத்துவான். நிறுத்தினோடனே இறங்கி ஆஞ்சநேயர் அந்த அக்னி குண்டத்தை தன்னுடைய கையினால் அணைத்து விட்டு ராமன் வருகிறான்ங்கிற செய்தியை சொல்லுவார். அந்த இடம் இப்போ இருக்குது அயோத்தியில், நந்தி கிராமம்னு, ராமனும் பரதனும் சந்தித்த இடம். எதுக்காக சொல்கிறேன்னா, சாப்பிட வேண்டிய நேரத்தில் சாப்பிடாம இருந்து விட்டு, சாப்பிடக்கூடாத நேரத்தில் விருந்து சாப்பிட்டு விட்டு தன்னுடைய கடமையை ஒரு க்ஷணம் மறந்ததுனால ராமனுக்கு பேர் சாப்பாட்டு ராமன். ஆனால் விளையாட்டு பருவத்தில் பூரா நன்றாக சாப்பிட்டு விட்டு ஓடியாடி விளையாடி விட்டு மகாபாரதம் யுத்தம் நடக்கும்போது எல்லாரும் நன்றாக சாப்பிட்டார்கள், கிருஷ்ணன் சாப்பிடவே இல்லை. மகாபாரதம் யுத்தம் நடத்தி முடிக்கிறது வரை அவன் தன்னுடைய ஒரு கடமையிலே கண்ணாக இருந்தான். அதனால தான் கிருஷ்ணனுக்கு கர்மயோகின்னு பேர். அவன் எடுத்துக்கொண்ட காரியத்தை சிறப்பாக செய்யணுங்கிறதுக்காக எடுத்த அவதாரம் அது. அதனால தான் கீதையில் வந்து கர்மயோகத்துக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்து சொல்லுவான். எல்லா யோகத்தை விட கர்மயோகம் பெருசு.
நீ எதற்காக படைக்கப்பட்டிருக்காயோ அந்த காரியத்தை செய், உனக்கு விதிக்கப்பட்டதை செய் அப்படின்னு அர்ஜுனனுக்கு அங்கே கர்மயோகத்தை பற்றி அழகாக விளக்குவார். அதனால் சோம்பலின்மை என்பது, சோம்பல் என்பது எப்படிப்பட்ட உயர்குடியில் பிறந்தவனாக இருந்தால் கூட, நல்ல உயர்ந்த அறிஞனாகவோ அல்லது நல்ல ஒரு குடியில் பிறந்தவனாக இருந்தால் கூட, சோம்பல் என்பது அவனிடம் குடியேறிவிட்டால் அவன் குடிப்பிறப்பை இழந்து விடுவான், குடிப்பெருமையை இழந்து விடுவான். நல்ல குடியில், உயர்ந்த குடியில் பிறந்திருக்கான், ஒரு அரசனாகவோ, இது வந்து குடின்னு சொல்கிறேன்னா அவனுடைய தொழிலை வச்சு சொல்கிறோம். ஒரு பிராமணனாக பிறந்தவன் அல்லது ஒரு சத்திரியனாக அரசனாக பிறந்தவன் அல்லது ஒரு வைசியனாக பிறந்தவன், ஒரு வியாபாரியாக இருக்கிறவன், அதான் ஒரு கடை தண்ணியில் தூங்கியவன் முதல் இழந்தான்னா, பள்ளியில் தூங்கியவன் கல்வி இழந்தான், படைதண்ணில் தூங்கியவன் புகழ் இழந்தான். பாருங்க, இது நாலு இதே சொல்கிறார். அப்போ தொழிலில் தூங்கக்கூடியவன் அல்லது ஒரு விவசாயமோ அல்லது ஒரு வேற ஒரு தொழில் செய்கிறவன் தொழிலில் தூங்கினான்னா அவனுடைய முதல் போய்விடும். அதனால் அந்த சோம்பேறித்தனம் என்பது, சோம்பல் என்பது அவனுடைய குலத்தினுடைய பெருமையை அழித்து விடும். அதுதான் வள்ளுவர் சொல்றார். அதனால் சோம்பலின்மையை நாம் கடைப்பிடிக்க வேண்டும். எந்த காரணத்தை முன்னிட்டும் அளவான நேரத்தில் அளவான ஓய்வு, மற்ற நேரத்தினுடைய கர்மத்திலே கர்மமே கண்ணாயினார்பர். தனக்கு இடப்பட்ட பணியை அல்லது தான் ஏற்றுக்கொண்ட பணியிலே கருத்தாக இருக்க வேண்டும் என்பதை இந்த மடியின்மை என்ற அதிகாரத்தின் மூலமாக நமக்கு வள்ளுவ பெருந்தகை விளக்குகிறார் என்று கூறி நிறைவு செய்கிறேன். ஜானகி காந்த ஸ்மரணே ஜெய ஜெய ராமராம். சத்குரு மகாராஜ் கி ஜெய். ஆஞ்சநேய மூர்த்தி கி ஜெய். அறியாத பிள்ளைகளோ அன்பினால் உந்தன்னை சிறுபேரழைத்தனம் சீறி அருளாத இறைவான் ஈதாராய் பறையலோரம் பாவர். இன்றைக்கும் ஏழையில் பிறவிக்கும் உந்தன்னோடு உற்றோமே அவன் உனக்கே நாம் ஆட்செய்வோம். மற்ற நம் காமங்கள் மாற்றியலோர் எம்பாவாய். செங்கந்திருமுகத்து செல்வத் திருமாலால் எங்கும் திருவருள் பற்றி இன்புருவர் எம்பாவாய். ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே. கோவிந்த நாம சங்கீர்த்தனம் கோவிந்தா ஹரி கோவிந்தா.